பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய வாழ்க்கையில தம்முடைய பரலோக பரிசுத்த அக்கினியை அவர் போட விரும்புகிறார். லூக்கா பன்னெண்டு நாற்பத்தி ஒன்பது அந்த வசனத்தை பாருங்கள். பூமியின் மேல் அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய விருப்பத்தை இந்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார். பூமியில பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியை அவர் போட வந்தாராம். அந்த அக்கினி பற்றி பிடித்து எரிய வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறாராம். பழைய ஏற்பாட்டு நாட்களில் பார்க்கும் பொழுது பலிபீடத்தில் தேவனுடைய அக்கினி இறங்கி வரும். இன்றைக்கு நம்முடைய இருதயம்தான் கர்த்தருடைய அக்கினி இறங்கக்கூடிய பலிபீடம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தது, அவர் சிலுவை மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், அவர் பரலோகத்துக்கு ஏறி சென்றது, இது எல்லாவற்றுக்கும் இருக்கக்கூடிய நோக்கம் என்னன்னாக்கா, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு அவர் நம்முடைய வாழ்க்கையில தம்முடைய அக்கினியாகிய பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை போட விரும்புகிறார். மத்தேயு மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் பண்ண விரும்புகிறார். நான் ரட்சிக்கப்பட்டேன், சபைக்கு போகிறேன் என்கிற அந்த ஒரு அளவோடு நம்ம நின்று விடாமல் அக்கினி அபிஷேகத்தினால் என்னை நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊக்கமாக நம்ம ஜெபித்து அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்ம ஊக்கமாக ஜெபிக்கும் பொழுது, வசனத்தை வாசித்து தியானித்து நம்மை பரிசுத்தமாக வாழ அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது, சுவிசேஷ ஊழியங்களுக்கு நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது, தேவனுக்கு பயந்து கர்த்தருடைய சபையில வந்து அவரை நம்ம ஆராதிக்கின்ற பொழுதெல்லாம் அந்த அக்கினி எனக்குள்ளாக அனல் மூட்டப்படுகிறது. அந்த அக்கினி என்னுடைய வாழ்க்கையில இறங்கி வருகிறது. அதே சமயத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அக்கினியை போட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிய வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அக்கினிக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு குணாதிசயம், அது பக்கத்தில் இருக்கிறதையும் பற்றி பிடிக்கும். அது அப்படியே பற்றி பிடித்து பரவி கொண்டே போயிருக்கும். பாருங்க, ஒரு காட்டில் ரெண்டு மரம் உராய்ந்து எரியும் பொழுது அது அப்படியே பக்கத்தில் இருக்கிற மரம் பக்கத்தில் இருக்கிற மரம் என்று சொல்லி பற்றி பிடித்து பல கிலோமீட்டர் அளவுக்கு காடுகள் எரியும், மலைகளை பற்றி எரியக்கூடியதை நம்ம அறிந்திருக்கிறோம். உங்களுடைய வீட்டில், உங்களுடைய குடும்பத்தில், நீங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில், நீங்கள் வசிக்கக்கூடிய தெருவில், அந்த பட்டணத்தில், கிராமத்தில் உங்கள் மூலியமாக அந்த அக்கினி பற்றி பிடித்து எரிய வேண்டும் சொல்லிட்டு ஆண்டவர் விரும்புகிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரத்தில் உதவிக்காரராக அழைக்கப்பட்டிருந்த பிலிப்பு என்பவர் போயிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். வியாதிகள் சுகமாகுகிறது, பிசாசுகள் அலறி எடுத்து ஓடுகிறது, திமிர்வாதக்காரர்கள் சுகம் அடைகிறார்கள். அந்த பட்டணத்தில் தேவனுடைய ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை சொல்லி அநேகர் விசுவாசித்து ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதாக அப்போஸ்தலர்கள் வந்து ஜெபித்து பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த ஒரே ஒரு மனுஷன் பிலிப்பு என்பவர் மூலியமாக அவருடைய வாழ்க்கையில் போடப்பட்ட அந்த அக்கினி மூலியமாக அந்த சமாரிய பட்டணமே மிகுந்த சந்தோஷத்தை அடைந்தார்கள் என்பதாக. அந்த அக்கினி அந்த சமாரிய பட்டணத்தையும் பற்றி பிடித்தது என்கிறத அந்த பகுதியில் நம்ம வாசிக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் எத்தியோப்பியாவிலிருந்து மந்திரி ஒருவன் வந்து எருசலேமில் தேவனை தொழுது கொண்டு தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி போய் கொண்டிருக்கும் பொழுது பிலிப்பு பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட்டு அவன் வந்த அந்த ரதத்தோடு இணைந்து கொண்டு அவன் படித்து கொண்டிருக்கிற வேத பகுதியிலிருந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சுவிசேஷம் அறிவிக்க அந்த எத்தியோப்பியா மந்திரியும் மனம் திரும்பி இயேசுவை விசுவாசித்து தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்கிறார். ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க, அந்த எத்தியோப்பியா மந்திரி மூலியமாகத்தான் ஆப்பிரிக்கா கண்டத்துக்கே முதல் முறையாக சுவிசேஷம் கொண்டு செல்லப்பட்டது என்பதாக. அப்போ அந்த பிலிப்புக்குள்ள போடப்பட்ட அக்கினி எத்தியோப்பியா மந்திரியையும் பற்றி பிடித்து அந்த மந்திரி மூலியமாக ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு சுவிசேஷம் சென்று அங்கேயும் அந்த அக்கினி பற்றி பிடித்து பரவ செய்தது. மாத்திரமல்லாம பிலிப்புடைய சொந்த குடும்பத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் அவருக்கு நான்கு குமாரத்திகள் இருந்தார்கள். பிலிப்புக்குள்ள போடப்பட்டிருந்த அந்த அக்கினி அவன் குடும்பத்தாரையும் பற்றி பிடித்து அந்த நான்கு பெண் பிள்ளைகளும் தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்களாக இருந்தார்கள் என்பதாக. எவ்வளோ ஒரு பாக்கியமான ஒரு வாழ்க்கை பாருங்க. அந்த அக்கினியை தான் கர்த்தர் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில போட விரும்புகிறார். நான் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஒரு வெதுவெதுப்பான கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ்ந்து விடாமல் பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி அபிஷேகத்துக்காக வாஞ்சியோடு நம்ம ஜெபித்து அதை நமக்குள்ளாக பற்றி எரியும்படிக்காக நம்ம செய்யும் பொழுது நீங்களும் கர்த்தருக்காக எரிந்து பிரகாசிக்கிறவர்களாகவும் எழும்பி பிரகாசிக்கிறவர்களாகவும் தேவன் உங்களை மாற்றி விடுவார். உங்கள் மூலியமாக அந்த அக்கினியை பற்றி எரியும்படிக்காக அவர் பண்ணிவிடுவார். வாஞ்சித்து நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவர்களோடு நாங்களும் ஊக்கமாக ஜெபிக்கிறோம். எங்களுக்குள்ளாக நீர் போட்டிருக்கிற அக்கினி அணைந்து போகாமல் ஒவ்வொரு நாளும் அதை அனல் மூட்டும்படிக்கு நீர் செய்வீராக. ஆவியில் நிரம்பி அந்நிய பாஷையில் ஒவ்வொரு நாளும் பேசவும், உம்முடைய வசனத்தை வாசிக்கவும், ஜெபத்தில் ஊக்கமாக நாங்கள் ஜெபிக்கவும், பரிசுத்தமாக வாழ சாட்சியாக வாழ எங்களை அர்ப்பணித்துக் கொள்ளவும், சுவிசேஷத்தை அறிவிக்கவும், சபையாக கூடி வந்து உம்மை ஆராதிக்கவுமாக அப்படியாக எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அபிஷேகத்தை அனல் மூட்டும்படிக்கு நீர் செய்வீராக. எங்களுக்குள்ள நீர் போட்டிருக்கிற அந்த அக்கினி மற்றவர்களையும் பற்றி பிடிக்கும்படிக்கு நீர் செய்வீராக. எங்களுடைய வீட்டார், எங்களுடைய குடும்பத்தார், நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட், நாங்கள் இருக்கிற தெருவு, நகரம், பட்டணங்கள் மத்தியிலே அந்த அக்கினி பரவி பாய்வதாக, தேசங்களில் அந்த அக்கினி பரவி பாய்வதாக எங்களை அப்படியாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமேன்.